கட்சிக்கு காளியம்மாள் வேண்டாம் என சூசகமாக பதில் சொன்ன seeman குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். சமீபத்தில் தந்தி ஊடகத்திற்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு அண்ணன் seeman அவர்கள். அதுல பல கேள்விகள் கேட்கப்பட்டது. குறிப்பாக தமிழக மக்களுக்கான நலன்களும் தமிழக மக்களுக்கான நலன்களை யாரோடாவது இணைந்து செயலாற்ற விரும்புகிறீர்களா, அது மட்டும் இல்லாம இப்ப புது வரவாக கட்சிகள் வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கேள்விகளுக்கு அண்ணன் அவரது பாணியிலே ரொம்ப இலகுவாக பல விஷயங்களை பதிவு செய்தார். அதுல மிக முக்கியமான கேள்வியாக வந்து பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிக பேர் விலகக்கூடிய செய்தியை சமீபத்துல நம்ம பார்க்க முடிகிறது. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுல தான் அண்ணன் seeman அவர்கள் ஒரு விஷயத்தை கடந்து அதை பதிவு பண்ணாரு. நம்ம அதை முதல்ல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். அது என்ன அப்படின்னா, ஊடகங்களுக்கு முக்கியமான செய்தி அப்படிங்கிறது மக்கள் பிரச்சனை தான். மக்களுடைய பிரச்சனையை அரசு கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும், அரசு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதற்குத்தான் ஊடகத்தின் நான்காவது தூணாக, ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக ஊடகத்தை குறிப்பிடுறார்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரிந்தது. ஆனா அதை செய்யாம ஒரு கட்சியின் பிரச்சனை, கட்சியில இருந்து ஒருத்தவங்க சேர்றாங்க விலகுறாங்கன்னா அது கட்சியுடைய பிரச்சனை, அதை மிக முக்கியமான செய்தி போல பிரேக்கிங் நியூஸ்ல போடுறது அப்படிங்கிறது ஒரு மழுமட்டத்தனமான ஒரு செயல்னு தான் நான் பார்க்கிறேன். ஓகே, இப்ப அண்ணன் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக காளியம்மாள் அப்படிங்கிற பெயரை அவர் குறிப்பிடல. ஆனா கட்சியிலேருந்து வரவங்க போறவங்க அப்படிங்கிறது இது கட்சிக்கு ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் அவர்கள் ஏன் கட்சியை விட்டு அனுப்பப்பட்டார்கள், அவங்க ஏன் விலகுனாங்க அப்படிங்கிறது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த காரணம் என்ன அப்படின்னா, கட்சியை வளர்ப்பதற்காக வேலை செய்யறவங்க இன்னும் கட்சியில தான் இருக்காங்க. அவங்க கட்சி வளரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட மட்டும்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கட்சிக்குள்ளே ஒரு கட்சி வைப்பது போல கட்சிக்குள் தனக்கான ஒரு ஆள்களை சேர்த்து இந்த இடத்துல நம்ம ஒரு பெரிய ஆளா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த உருவாக்குவதுங்கிறது பாத்தீங்களா, அவர்களுக்கு எதிராகத்தான் சில விஷயங்களை நம்ம பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. அதனாலதான் இப்ப இது வரைக்கும் கட்சியை விட்டு வெளியே போனவர்கள் எல்லாம் அவர்களுக்கு என்று ஆள் சேர்த்தவர்கள் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் சொல்லும் போதே யாரை குறிப்பிடுறாருன்னு சொல்லிட்டு அப்பட்டமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சமீபத்துல மிகப்பெரிய பேசு பொருளாக காளியம்மாள் அவர்களை தான் குறிப்பிட்டாங்க. அவர்களுக்கு கொடுத்த பதிலாகத்தான் அதை நம்ம உணர முடிகிறது. அவர் மட்டும் கிடையாது, இன்னும் கட்சிக்குள் யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை பெருமளவுக்கு செய்யணும்னு நினைச்சாங்களோ, இதுல வெளிப்படையாக வெற்றிக்குமரன் அவர்களை எல்லாருக்குமே தெரியும், அவர் அப்படி செய்தவர் அப்படிங்கிறது. அதனை கடந்து காளியம்மாள் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை செய்யறாங்கிறத ஏற்கனவே அண்ணன் வந்து ஒரு குரல் பதிவுல காட்டமா பேசினதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா கட்சி நாம் தமிழர் கட்சி சார்பாக நீங்க இருக்கீங்கன்னும் போது உங்களுடைய அடையாளம்ங்கிறது எங்க போனாலும் அதுதான், கட்சியுடைய பெயர் என்னவோ அதுதான் நீங்க பதிவு பண்ணணும். ஆனா ஒவ்வொரு நிகழ்வுக்கு போகும்போதும் இந்த நிகழ்வு வேற, அந்த நிகழ்வு வேற, அதற்கு வேற ஆட்கள், இதற்கு வேற ஆட்கள்ங்கிற மாதிரி மாறுவதுங்கிறது கட்சிக்கு ஏற்புடையதாக இருக்காது. அண்ணன் seeman அவர்கள் சொன்னதுதான், உங்களுடைய நோக்கம் என்னவோ எப்படி இருந்து செய்யணுங்களோ அப்படியே போய் செய்யுங்க. கட்சியிலிருந்து செய்யும் போது கட்சியாகத்தான் செய்ய வேண்டும்ங்கிறது தான் இவர் கூறிய அந்த பதிலாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து நீங்க நினைக்கிறது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிருங்க.